ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக பிரார்த்தனையோடும் எதிர்பார்ப்போடும் வாஞ்சையோடும் அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம்முடைய தியானத்திற்காக ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வசனத்தில் குறிப்பிட்ட ஒரு பகுதி திவ்ய சுபாவம். திவ்ய சுபாவத்திற்கு தேவன் நம்மை பங்காளிகளாக நியமித்திருக்கிறார். இதற்காக அவர் அருமையான வாக்குத்தத்தங்களையும் மேன்மையான வாக்குத்தத்தங்களையும் நமக்கு தந்திருக்கிறார். ரெண்டு விதமான சுபாவங்களை குறித்து வேதம் நமக்கு காண்பிக்கிறது. ஒன்று ஜென்ம சுபாவம், இன்னொன்று திவ்ய சுபாவம். இந்த ரெண்டு சுபாவமே முரண்பாடான சுபாவங்கள். இந்த உலகத்தில் ஜென்ம சரீரத்தில் இருக்கிற மனுஷன் அவனுடைய வாழ்விலிருந்து புறப்படுகிற சுபாவத்தை ஜென்ம சுபாவம் என்று விவரித்து காண்பிக்கிறது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தை இப்படி கூறுகிறது. அது என்ன கூறுகிறது? ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவியானவரால் ஆராய்ந்து அறியப்படத்தக்கவைகளானதினால் அவைகளை அவன் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். பாருங்கள், எவ்வளவு அழகாக கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. ஜென்ம சுபாவமான மனுஷன் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளானான், அவனுக்கு அவைகள் பைத்தியமாக தோன்றுமா? அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் நிதானித்து அறியப்படத்தக்கவைகளானதினால் அவைகளை அறியவும் மாட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த ஜென்ம சுபாவத்தை குறித்து, இந்த எப்படி இந்த ஜென்ம சுபாவங்கள் வெளிப்படுகிறது என்பதை குறித்தும் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனத்தில் தேவ ஆவியானவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். மாம்சத்துக்குரிய கிரியைகள் என்று அவைகள் அங்கு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அநேக காரியங்கள் அங்கு ஆவியானவர் எழுதியிருக்கிறார். காம விகாரம், வேசித்தனம், விபச்சாரம், அசுத்தம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூலியம், கோபம், சண்டைகள், பொறாமைகள், எரிச்சல், மார்க்க பேதங்கள், களியாட்டுகள், வெறிகள் என்று அநேக காரியத்தை அங்கு ஆண்டவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். இவைகள் ஜென்ம சுபாவமான மனுஷனுடைய வாழ்க்கையிலிருந்து அவைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அவருடைய வாழ்க்கையிலிருந்து இவைகள் தான் வெளிப்படும். ஆனால் அதே நேரத்தில் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் தேவனுடைய சுபாவங்கள், அதாவது திவ்ய சுபாவங்கள், பரிசுத்த ஆவியானவருடைய கனி என்று எழுதப்பட்டிருக்கிற ஒன்பது விதமான கனிகளை நாம் அங்கு பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட ஒன்பது பாக்கியமான சுபாவங்கள் தேவன் நமக்குள் வைக்கிற அவருடைய சுபாவங்கள், அதாவது திவ்ய சுபாவங்களை குறித்தும் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுது ஆண்டவர் இயேசுவுக்காக நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கிறோமோ, ஆண்டவர் இயேசு நம்முடைய உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறதற்காக வருவார். அதன் பிறகு நம்முடைய ஜென்ம சுபாவங்கள் எல்லாம் கீழடக்கப்பட்டு போய்விடும். அவருடைய சுபாவங்கள், திவ்ய சுபாவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு எளிய சாட்சி உங்களுக்கு விவரிக்கிறேன். சகோதரன் ஒருவரை நான் அறிவேன். எளிய குடும்பத்தில் பிறந்தவன். கலைக்கல்லூரி ஒன்றில் அவர் பட்டப்படிப்பை படித்துக் கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை சீர்கேடான வாழ்க்கை, துன்மார்க்கமான வாழ்க்கை. அவரிடத்திலிருந்து புறப்பட்ட சுபாவங்கள் எல்லாம் துஷ்ட சுபாவங்கள். மதுபானத்தை அருந்துவான், கல்லூரியில் வெறித்து செல்வார். அவனோடு படிக்கிற மாணவிகளை அவன் கேலி செய்து நிந்தித்து அவருடைய இருதயம் நொறுங்கும்படி அவர்களிடத்தில் பேசுவார். அந்த சகோதரிகளும் அலர்வார்கள்.
இவனை காண்கிறதற்கு முன்பதாக அந்த சகோதரிகள் எல்லாம் விலகி போய்விடுவார்கள். ஐயோ, துஷ்ட மனுஷன் வருகிறார், துஷ்ட மனுஷன் வருகிறார், நாம் விலகி போய்விடுவோம் என்று அவனை பார்த்தவுடன் விலகி போய்விடுவார்கள். அவ்வளவு துன்மார்க்கமாக அவனுடைய வாழ்க்கை அந்த கல்லூரியில் இருந்தது. ஆனால் அருள்நாதர் இயேசு ஒரு நாள் மனதுருகினார். அந்த துன்மார்க்கனை தனக்கென்று பிடித்துக் கொண்டார். அந்த மதுபானம் அருந்துகிற அந்த சகோதரனை தனக்கென்று பிடித்துக் கொண்டார். பிறருடைய சகோதரிகளுடைய இருதயத்தை சுக்குநூறாக உடைக்கிற அந்த சகோதரனை இயேசு தனக்கென்று பிடித்துக் கொண்டார். இயேசு அவன் உள்ளத்தில் வாசம் பண்ண ஆரம்பித்தார். கலை கல்லூரியில் பட்ட படிப்பை முடித்தான். அதன் பிறகு அருள்நாதர் இயேசு அவனை பட்டணத்திலிருந்து சிறந்த கல்லூரி ஒன்றில் சேர்ந்து படிக்கிறதற்கான வாய்ப்பை கொடுத்தார். அந்த கல்லூரியில் உள்ள பின்னணியும் மிகவும் விசேஷமானது. எல்லா உயர்தர மாணவர்கள் படித்த கல்லூரி அது. இவனும் அங்கு சேர்ந்து படித்தான். ஒரு நாள் ஆசிரியர் ஒருவர் இவனிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டார். மிக எளிதான கேள்வி. எந்த எல்கேஜி படிக்கிற பிள்ளைகள் அந்த கேள்விக்கு பதிலை உடன் சொல்வார்கள். ஆனால் இந்த சகோதரனும் அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் முழித்து நின்றான். இதை அந்த வகுப்பில் இருந்த எல்லாரும் அவனோடு கூட படித்த மாணவிகளும் கவனித்துக் கொண்டார்கள். உள்ளத்தில் சிரித்துக் கொண்டார்கள். காரணம், எல்லாருக்கும் தெரியும் இவன் ஒரு பட்டதாரி படிப்பை முடித்து வந்தவன் என்று. வகுப்பு முடிந்தது. இந்த சகோதரனுக்கு ஒரே சங்கடம். ஐயோ, இந்த கேள்விக்கு விடை தெரியாமல் போயிற்று என்று, அவன் எல்லாருடைய மத்தியில் இப்படி எழும்பி நிற்க வேண்டியதாயிற்று என்று சங்கடப்பட்டு கொண்டே இருந்தார். அன்று மதியம் அதே வகுப்பில் படித்த சில மாணவிகள் ஒன்று சேர்ந்து இந்த சகோதரனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். நீங்கள் பட்டதாரியா என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு ஒரு சிரிப்பு சிரித்தார்கள். கேலியான ஒரு சிரிப்பு. எல்கேஜி பிள்ளைகளுக்கு கூட தெரிகிற இந்த விடை உங்களுக்கு தெரியவில்லையே, என்ன பட்ட படிப்பை படித்திருக்கிறீர்கள் என்று கேட்பதை போன்ற ஒரு சிரி அவர்கள் சிரித்தார்கள். இந்த சகோதரன் அதை பார்த்தார். சகோதரனுடைய உள்ளம் சுக்குநூறாக உடைந்தது. இரு கண்களிலிருந்து கண்ணீர் கசைந்தது. நேராக அறைக்கு திரும்பினார். பிரார்த்தனையில் அமர்ந்தார். அவருடைய உள்ளம் இப்படி யோசித்தது, அன்று இயேசு கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை கொடுக்கிறதுக்கு முன்பதாக கலை கல்லூரியில் எத்தனையோ மாணவிகளை நான் நிந்தித்து பேசி அதை பார்த்து நான் சிரித்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு என்னுடைய தவறுதலை நிமித்தமாக, இந்த கேள்விக்கு விடை தெரியாதது நிமித்தமாக இந்த சகோதரிகள் எல்லாரும் என்னை பார்த்து கேவலமாக சிரித்தார்களே என்று அவன் நிதானித்தார். ரெண்டிற்கு அவன் வித்தியாசத்தை பார்த்தார்.
ஒருவேளை இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருப்பாரே ஆனால் அவர்கள் சிரித்திருக்க மாட்டார்கள், இன்றைக்கு அவர்கள் அழுதிருப்பார்கள் என்று அவர் உள்ளத்தில் நிதானித்தார். என் அன்புக்குரியவர்களே, ஆனால் இயேசுவுக்காக வாழ்க்கையை கொடுத்த பிறகு அந்த நிந்தனையும் சகிக்கக்கூடிய பாக்கியம். அவர்களை அவன் வெறுக்கவில்லை. அந்த சகோதரிகள் மேல் அவன் பகை வைக்கவில்லை. அந்த சகோதரிகள் மேல் அவன் கோபப்படவில்லை. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அவனை நிறைத்தது. தேவனுடைய சுபாவம் அவனை ஆளுகை செய்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் திவ்ய சுபாவம். பல நேரத்தில் நாம் என்ன நினைக்கிறோம்? மாமியார் எதையாகிலும் பேசிவிடுவார்கள், மருமகள் எதையாகிலும் பேசிவிடுவார்கள், நண்பர்கள் எதையாகிலும் சொல்லிவிடுவார்கள், உறவினர்கள் எதையாகிலும் தவறாக சொல்லிவிடுவார்கள். நம்முடைய உள்ளத்தில் வைராக்கியம் வருகிறது, பகை வருகிறது. என்ன நினைத்துக் கொள்ளுகிறோம்? பார்க்கலாம், இவனை நான் கவனித்துக் கொள்ளலாம், இவளை நான் கவனித்துக் கொள்ளலாம், இவளுடைய இருதய சுக்கு நூறாக உடையும்படி நான் பதில் கொடுக்காமல் இருப்பேனோ என்று நாம் நினைக்கிறோம். பதில் செய்யும்படி நாம் துடிக்கிறோம். வைராக்கியங்களையும் பகைகளையும் நம்முடைய இருதயத்தில் சேமித்து வைக்கிறோம். தருணம் கிடைக்கிற போது மாம்சிக கிரிகள் நம் மூலமாக வெளிப்படுகிறது. அவதூறாக பேசுகிறோம், கேவலமாக பேசுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் என்ன சொல்கிறது? யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்திருப்பீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள், சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அது இப்படி சொல்லுகிறது, இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாய் இராமல் லௌகீக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்திற்கு அடுத்ததுமாய் இருக்கிறது என்று. வசனத்தை நான் வாசித்த போது திடுக்கிட்டேன். நம்முடைய இருதயத்தில் கசப்பான வைராக்கியம், நம்முடைய இருதயங்களில் விரோதங்கள், பகையில் வைத்திருப்போமேயானால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவைகள் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானம் அல்ல, பேய்த்தனத்துக்கு அடுத்த ஞானங்கள், ஜென்ம சுபாவத்துக்குரியவைகள், லௌகீக சம்பந்தமானவைகள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நம்மை அழைத்திருக்கிறது திவ்ய சுபாவத்திற்கு பங்காளிகளாக மாறும்படி. வாழ்க்கையில் என்னென்ன தருணங்கள் நமக்கு வருகிறதோ, அந்த தருணங்களில் திவ்ய சுபாவத்தை வெளிப்படுத்துவோம். பிள்ளைகளிடத்தில் வெளிப்படுத்துவோம், பெற்றோரிடத்தில் வெளிப்படுத்துவோம், மாமியாரிடத்தில் வெளிப்படுத்துவோம், மருமகளிடத்தில் வெளிப்படுத்துவோம், நண்பர்களிடத்தில் வெளிப்படுவோம். என்ன பாக்கியம் இது! திவ்ய சுபாவம், டிவைன் கேரக்டர்ஸ், டிவைன் கேரக்டர்ஸ், திவ்ய சுபாவத்திற்கு பங்காளிகள். இதை மறந்து விடாதீர்கள். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீர்கள் ஐயா, என்னுடைய வாழ்க்கையிலும் ஜென்ம சுபாவம் தலைவிரித்து ஆடுகிறது. தேவன் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய சுபாவத்திற்கு நானும் பங்காளிகளாக மாற வேண்டும். எனக்காக பிரார்த்தனை செய்வீர்களா என்று வாஞ்சிக்கிறீர்களோ? ஒரு எளிய பிரார்த்தனை. இருக்கிற விதமாக நம்முடைய கண்களை மூடுவோம். அருள்நாதர் இயேசுவினிடத்தில் நம்முடைய உள்ளத்தை கொடுப்போம். அவர் நமக்குள் வாசம் பண்ணுவாரானால் என் அன்புக்குரியவர்களே, ஜென்ம சுபாவத்தை அவர் கீழடக்குவார். பரிசுத்தாவியினால் நிறைந்து நீங்கள் வாழ்கிற நபராக இருக்கிறீர்களா? திவ்ய சுபாவம் மேலோங்கி நிற்கும், மேலோங்கி நிற்கும். அவரே அந்த திவ்ய சுபாவத்தை நமக்கு தருகிறவர். என்ன பாக்கியம், என்ன சந்தோஷம்! எங்களை அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கூறியிருக்கிறேன் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் பல நேரத்தில் ஜென்ம சுபாவத்தினால் நாங்கள் தடுமாறி போகிறோம், சாட்சிகளை இழந்து விடுகிறோம், உம்மை துக்கப்படுத்தி இருக்கிறோம், உம்மை வெளிப்படுத்த தவறி இருக்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் அன்புள்ள இயேசு சுவாமி, திவ்ய சுபாவத்தினால் எங்களை ஆளுகை செய்வீராக. கோபங்களை எங்களை விட்டு எடுத்து போடும், கசப்பான வைராக்கியங்களை மாற்றிவிடும், பகை உணர்வுகளை மாற்றிவிடும், பழி வாங்க வேண்டும் என்கிற சிந்தையை மாற்றிவிடும். மாறாக உம்முடைய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, விசுவாசம், தயவு, நற்குணம், இச்சையடக்கம் போன்ற திவ்ய சுபாவத்தினால் எங்களை ஆளுகை செய்யும். நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஏனைய தேவைகள் இந்த நிகழ்விற்கு முன்பதாக கண்ணீரோடு இருக்கிறவர்கள், வேதனையோடு இருக்கிறவர்கள், நோயினாலும் பலவீனத்தினாலும் கடன் பாரத்தினாலும் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை திவ்ய சுபாவத்தினால் நிறைத்து நடத்துவாராக. ஆமென்.